பாமகவினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலைவர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, போதும் போதும், நீங்க செஞ்சதெல்லாம் போதும், கிளம்புங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய தந்தையார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகனார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமிருந்து அவருடைய பதவியை பறித்திருக்கிறார். இதற்கு காரணமாக சொல்லப்படுவது அவருடைய மகள் வழி பேரன் முகுந்தன் அவர்களை இளைஞரணியினுடைய செயலாளராக, தலைவராக, தலைமை பொறுப்புக்கு அவர் கொண்டு வந்த காரணத்தினால் பேரனை கொண்டு வந்ததற்கு, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவருடைய சகோதரி மகனை கொண்டு வந்ததற்கு, மருமகனை கொண்டு வந்ததற்கு தாய்மாமா அன்புமணி ராமதாஸ் தகப்பனார் ராமதாஸ் அவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் தகப்பனார் பேரனுக்கு ஆதரவாக மகனின் பதவியை பறித்து விட்டார். உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ல. பட் இது குடும்ப அரசியல் கிடையாது. இதுதான் இதுல ரொம்ப முக்கியம். இதை குடும்ப அரசியலாக யாரும் பேச மாட்டாங்க. ஆமா, பாஜகவோ நம்முடைய சீமார் அவர்களோ வாரிசு அரசியல் என்று பேசக்கூடிய தாவேக்காவினுடைய தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்களோ இதெல்லாம் வாரிசு அரசியலாகவே பேச மாட்டாங்க. ஆமா, இப்ப என்ன சார் சண்டை? ஏன் சார் அன்புமணி ராமதாஸ் பதவியை வந்து அஹ் அவரிடமிருந்து பிடுங்கினார், பறித்தார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். சார், அப்ப அவரை பதவியை பறிச்சிட்டாரு, இப்ப யார் சார் தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பொறுப்பிற்கு நானோ என்னுடைய குடும்பத்திலிருந்தோ எவரேனும் ஒருவர் கூட ஒருபோதும் வரமாட்டோம் என்று சத்தியமடித்து சொல்லி, அவ்வாறு நானோ என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பதவிக்கு வந்தால் முச்சந்தியில் நிறுத்தி எங்களை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னாரே, அதே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். ஆமா, என்னவா நடக்குது பாமகல? நீங்க வந்து பாமக உடைகிறதா? அன்புமணி ராமதாஸ் தகப்பனாரோடு முரண்பட்டு புதிய இயக்கத்தை எதையும் தொடங்க இருக்கிறாரா? விரிவாக அனைத்தையும் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவு தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நான் திருப்பி சொல்றேன், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இதை நான் அதிகமா சொல்றது கூட இல்லை, ரொம்ப ஹம்பிளா சொல்றேன். இதையும் நான் மிக தெளிவாக முன்பே சொன்னேன். ராமதாஸ் அவர்களுக்கு ஒருபோதும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜகவோடு மிக நெருக்கமாக இணக்கமாக இருப்பதில் உடன்பாடு இல்லை. தமிழ் கேள்வியை தொடர்ந்து பார்க்கிறவர்களுக்கு தெரியும். ராமதாஸ் அவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ், இன்னும் சொல்ல போனா நான் புதிய தலைமுறையுடைய விவாதத்துல தெளிவாக சொன்னேன், நியூஸ் செவன்ல சொல்லியிருக்கிறேன், இதை தந்தி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன். நீங்க வந்து நியூஸ் எயிட்டீன்ல நான் இது தொடர்பான சப்ஜெக்ட் பேசல, அதனால நான் இங்க அதை பேச வாய்ப்பு இல்லை. அப்கோர்ஸ் சன் நியூஸ்ல கூட நான் ஒரு முறை பேசின போது லேசாக கோடிட்டு காட்டினேன். ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் இதை வந்து வலியுறுத்தியது வந்து எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புதிய தலைமுறையில தான். ஏன் அப்படின்னா ராமதாஸ் அவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது அதிமுக அணியில் இடம்பெறுவதாகத்தான் இருக்கிறது. பாஜகவோடு மிகுந்த இணக்கத்தையோ நெருக்கத்தையோ நெருக்கத்தையோ அன்புமணி ராமதாஸ் காட்டுவதை ராமதாஸ் அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். அது ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். ஸோ அதனால அவர் வந்து நிச்சயமாக இதை வந்து கண்டிப்பார் அப்படின்னு சொன்னா எதை நோக்கித்தான் நகர்ந்து நிற்கிறது. அதாவது கடந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஇஅதிமுக கூட்டணியில் ஒருவேளை இடம்பெற்றிருந்தார் ஓரிரண்டு இடங்களை ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி வென்றிருக்கக்கூடும், வெற்றி பெற்றிருக்கக்கூடும் அப்படிங்கிற கருத்து நிலவுகிறது. யாருக்கு தெரியும், அதிமுக கூட ஓரிரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆச்சரியம் இல்லை. அப்ப அந்த வாய்ப்பை இல்லாமல் ஆக்கியது அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறார். ஏன்னா பாஜக கூட்டணியில் அவர்கள் இடம்பெற்றார்கள். பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற காரணத்தினால் ஒரு எம்பி கூட வெற்றி பெற முடியாத சூழ்நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளப்பட்டது. இப்ப வட மாவட்டங்களில் நீங்க பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரதான அரசியல் எதிரியாக அவர்கள் நினைப்பது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வாக்கு வங்கி, வாக்கு சதவீதம் அப்படிங்கிற அடிப்படையில விடுதலை சிறுத்தைகளை விட பாட்டாளி மக்கள் கட்சி கூடுதல் வாக்கு சதவீதம் வைத்திருப்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது. இப்போ அப்படி இருக்கின்ற ஒரு சூழல்ல தனி சின்னத்தில் போட்டியிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வந்து பெற்று வென்று முனைவர் திரு திருமாவளவன் அவர்கள் மற்றும் நம்முடைய அன்பு தோழர் திரு ரவிக்குமார் ஆகிய இரண்டு பேரும் தனி சின்னத்தில் போட்டிட்டு எங்க போயிட்டாங்க, எம்பி ஆயிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாவது முறை, இப்ப முதல் முறை வந்து திருமா அவர்கள் தனி சின்னத்திலும் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டிட்டு வென்றார்கள். இந்த முறை ரெண்டு பேருமே தனி சின்னத்தில் போட்டிட்டு எம்பி ஆயிட்டாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று விட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெறு பெறுகிறது. ரெண்டு எம்பி, நாலு எம்எல்ஏ, ஆறு இடங்களில் போட்டிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் அங்கீகாரத்தை இழக்கும் நிலைக்கு யார் தள்ளப்பட்டு விட்டார்? பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளப்பட்டு விட்டது. அப்ப ராமதாஸ் கொதித்து போகிறார். கஷ்டப்பட்டு இந்த கட்சியை ஆரம்பிச்சு எழுப்பி கட்டி போராடி எவ்வளவு சண்டை போட்டு இல்லையா, எவ்வளவு எல்லாம் போராடி உங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு அவருங்கிறத நான் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் போராடி எடுத்து வளர்த்து அதிமுகவோட கூட்டணி, பாமக திமுக கூட்டணி, அப்புறம் திருப்பி அதிமுக, அப்புறம் திருப்பி திமுக, அப்புறம் திருப்பி அதிமுக, அப்புறம் திருப்பி திமுக, இடையில ரெண்டு பேரும் வேண்டான்னு தேசிய ஜனநாயக கூட்டணி, அப்புறம் இப்படிலாம் எடுத்து வளர்த்து கட்சியில எம்எல்ஏக்களை எம்பிக்களை எல்லாம் உருவாக்கி ஒன்றிய அரசு அமைச்சர் பொறுப்புல எல்லாம் இருந்து கட்சியை வளர்த்து எடுத்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்து வருகின்ற பொழுது அன்புமணி ராமதாஸ் உள்ளே வருகிறார், தலைவர் பொறுப்புக்கு வருகிறார். தலைவர் பொறுப்புக்கு வந்து அவர் என்னெல்லாம் செய்றாரு, அவரே முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு அதுக்கு முன்னாடியே நகர்றார். நகர்ந்து என்ன செய்யறாரு, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தனி ட்ராக்ல போய் அந்த எலெக்ஷன்ல ஒண்ணு இல்லாம போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அவரே முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவித்துக் கொண்டு மேடையில இந்த மைக்கு கீக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு அதுக்கு ஒரு பிஆர்ஓ டீம் வச்சு இங்கேயும் இங்கேயும் நடந்து பார்த்தாரு. எதுவும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, போராடிதான் அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக பாமக கூட்டணியோடு இருந்த காரணத்தினால அவங்க எம்எல்ஏக்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு நாலு எம்எல்ஏக்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள போக வாய்ப்பு கிடைச்சது பாமகவுக்கு. அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்கின்ற பொழுதே ஒரு ராஜ்யசபா சீட்டு அவங்க கேட்டதுனால இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். இப்ப அந்த பதவி முடிய போகுது. இப்ப இந்த சூழல்ல நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற வேண்டும் என்பதுதான் டாக்டர் ராமதாஸ் அவருடைய விருப்பம். அல்லது திமுக அணியில இருக்கணும். திமுக அணியில வாய்ப்பு இல்லை, ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள். அப்ப விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய அணியில பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா இருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் நல்ல இணக்கமான ஒரு போக்கோடு அவர்கள் வந்து பொதுத்தளங்களில் திரு திருமாவளவன் அவர்கள் அரசு அதிகாரிகள் குறித்து நிர்வாகம் குறித்து அவ்வப்போது விமர்சனம் வைத்தாலும் திமுக கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்கிறது. அப்போ அதை பிரேக் பண்ணி இனிமேல் உள்ள போக முடியாது. அப்ப அஇஅதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதுதான் யாருடைய விருப்பம்? டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய விருப்பம். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக அன்புமணி ராமதாஸ் பாஜகவோடு கூட்டணி வைத்தார். இதனுடைய விளைவு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு படுதோல்வி, அங்கீகாரத்தை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. அப்ப ராமதாஸ் கொதித்தெழுகிறார். இப்ப என்ன பண்றாரு, இளைஞர்கள்ட்ட போய் கட்சியை சேர்க்கணும். இளைஞர்கள்ட்ட யாரை வச்சு கட்சியை சேர்க்கிறது? ஏன்னா பாமகவினுடைய இளைஞரணி பொறுப்பிலிருந்து இப்ப தலைவர் பொறுப்புக்கு யார் வந்துட்டா? அன்புமணி ராமதாஸ் வந்துட்டாரு. அவரை தலைவராக்கியாச்சு. இப்ப இளைஞர்கள், அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வந்துட்டாங்க. அவங்க விஜய் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவங்க பக்கம்லாம் போயிடக்கூடாது, பாஜக பக்கம் போயிடக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது தன் குடும்பத்திலிருந்தே தன் குடும்பத்திலிருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னார் ராமதாஸ். பரவாயில்ல, அதெல்லாம் பழைய கதை விடுங்க. ஆனால் அவருடைய குடும்பத்திலிருந்து அவருடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவருடைய மகள் வழி பேரன், அவருடைய அதாவது அன்புமணி ராமதாஸ் அவருடைய சகோதரி மகன் முகுந்தன், அவரை வந்து இளைஞரணிக்கு பொறுப்புல கொண்டு வர்றார், மாநில பொறுப்புக்கு. இளைஞரணி தலைமை பொறுப்புக்கு முகுந்தன் அவர்களை அறிவித்த உடனேயே அந்த மேடையிலே, அதை ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க, அன்புமணி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொந்தளித்தார். முந்தா நாள் தான் கட்சிக்கு வந்தா அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னா மருமகங்கிற உரிமையில பேசுவார், அப்படி பேசுவார். அவனை கொண்டு போய் போடுறீங்க, வேற யாராச்சும் போடுங்க, நல்ல வேலை செய்யற ஆளை போடுங்க, நான் வேலை செய்யறேன், இவனெல்லாம் போடாதீங்க என்று சொல்லுகின்ற பொழுதே ராமதாஸ் டென்ஷன் ஆயிட்டார். கட்சி என் கட்சி, கேட்டுட்டு ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணிட்டு கிளம்பிட்டார். அப்பவே வந்து கடுமையான, உடனே அன்புமணி ராமதாஸ் நம்ம திருவிளையாடல் படத்துல முருகப்பெருமான் கிளம்புற மாதிரி, நான் போறேன், எனக்கென்று ஒரு நாடு, என் மக்கள், முடிந்தால் என்னை அங்கு வந்து பாருங்கள்னு பழனிமலைக்கு போயிடுவார் முருகன். அந்த மாதிரி இவர் கிளம்பி எங்க போயிட்டாரு, அவர் பழனிமலை போனார், இவர் பனையூர் போயிட்டாரு. நீங்க முடிந்தால் என்னை அங்கு வந்து பாருங்கள் அப்படின்னு பனையூர்ல எனக்கு ஒரு ஆபீஸ் இருக்குன்னு இவர் கிளம்பி போயிட்டார். கொஞ்சம் பேர் அவர் பின்னாடி போனாங்க. ஆனாலும் இந்த பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாகவே இருந்து கொண்டிருந்துச்சு. இவர்தான் இளைஞரணி தலைமை பொறுப்புன்னு ராமதாஸ் உறுதி காட்டினார். இப்ப அன்புமணி ராமதாசினுடைய செயல்பாடுகளில் தனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத காட்டுவதற்கு என்ன செஞ்சாரு, பல இடங்கள் அவர் சமீட்சைகளின் மூலம் உணர்த்தினார். குறிப்பாக பட்ஜெட், ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு பிரமாதமான பட்ஜெட் சூப்பரா இருக்குது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, பட்ஜெட்ல என்னங்க இருக்குது, என்ன இருக்குது இந்த பட்ஜெட், இது ஒரு பட்ஜெட் ஆண்டாரு யாரு, ஐயா ராமதாஸ். திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஊடக விவாதங்களில் பேசுகின்ற பொழுது அவரும் நானும் கலந்து கொண்ட விவாதத்திலே நான் இதை சொன்னேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முரண்கள் இருக்கிறது திமுக அணியில் என்று சொல்கின்ற பொழுது நான் இந்த கேள்வியை சுட்டிக்காட்டி கேட்டேன். அப்படி பார்த்தா பாஜக அணியில தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றுபட்டு இருப்பது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கிறீர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பட்ஜெட்டை பத்தி கடுமையா விமர்சிக்கிறாரே என்று நான் தொலைக்காட்சி விவாதங்களிலே சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பினேன். எனவே பாமக நிறுவனராக ராமதாஸ் பாஜக கூட்டணியில் நீடிப்பதை விரும்பவில்லை. அல்லது அதிமுக பாஜக இருக்கிற அணியில நீடிக்கலாம், வெறும் பாஜக அதிமுக இல்லாத பாஜக அணியை ராமதாஸ் அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறத நான் சொன்னேன். இன்னொன்னு, அதிமுகவோடு பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி, நல்லா புரிஞ்சுக்க, இதான் முக்கியம். தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற வார்த்தையை பயன்படுத்தி அதிமுகவோடு பேரம் பேசுவது இல்ல அதிமுகவோடு கூட்டணிக்கு பேசுவதை ஆரம்பிக்கிறாங்க. அதை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் விரும்பவில்லை. அவர் என்ன சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க இருக்கு, எங்கெங்க இருக்கு? பாஜக இருக்கு, அப்புறம் பாமக, வேற யார் இருக்கா? வேற பெரிய அளவுல அங்க எந்த கட்சி இருக்கு? யாருக்கு வாக்கு சதவீதம் இருக்குது? அப்ப அதிக வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சி அங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை இவங்க கீழே தள்ளிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக தான் பெரிய கட்சி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டி பாஜக பாமகவை தங்களோட வைத்துக் கொண்டு பாஜக வந்து பாமகவுக்கும் சேர்த்து அதிமுக சீட்டு பேசுறாங்க. கிட்டத்தட்ட அந்த தோற்றத்தை தான் அவங்க கொடுப்பாங்க ஊடக விவாதங்களை பார்த்தாலும் சரி. அதை ராமதாஸ் விரும்பவே இல்லை. நீ என்னையா எனக்கு வாங்குற வக்காலத்து, எங்களுக்கு வாங்க தெரியாத சீட்டு, நாங்க வாங்க தெரியாம தான் இத்தனை வருஷமா அரசியல் நடத்துறோமா? அதிமுகவோட நாங்க பேசிக்கிறோம். அதிமுக கூட்டணியில அதிமுகவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீ என்ன தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களையும் காட்டிக்கிட்டு உனக்கு சீட்டு வாங்குறதுக்கு வர்றியா, ஓடி போங்கிறது தான் யாருடைய நிலைப்பாடு? ஐயா ராமதாஸ் அவருடைய நிலைப்பாடு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் செம்புலப்பயல் நீர் போல் அப்படின்னு வரும்ல அந்த சங்க இலக்கிய பாடல், அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேங்கிற மாதிரி பாஜகவோட இரண்டரை கலந்து விட்டார். இது ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு பிடிக்கல. அதனாலதான் பட்ஜெட்ல வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்தார். அப்புறம் மும்மொழி கொள்கையை பற்றியும் சில கடுமையான விமர்சனங்களை வைத்தார். வேற வழி இல்லாம ஆமா ஆமா அப்படின்னு மும்மொழி கொள்கை தொடர்பான விமர்சனத்துல அன்புமணி ராமதாஸே பாஜக மீது விமர்சனம் வைக்க இடத்திற்கு தள்ளப்பட்டார். அப்புறம் இப்ப ஆளுநர் விவகாரம் வருகின்ற பொழுது ஐயா ராமதாஸ் அவர்கள் மிக வெளிப்படையாக அடித்தார். அண்ணா அன்றே சொன்னார், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லாத ஒன்று என்று அடித்த போது பாஜக உள்ளே உள்ளபடி ஆடிடுச்சு. ஏன்னா இது ராமதாஸ் நம்மளை டொம்முன்னு போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு. ஏன்னா ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நல்லா தெரியும், வரப்போறது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, இது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இங்க ஒரு வாக்கு சதவீதமே கிடையாது. அவங்க நம்ம முதுகுல சவாரி செய்ய விரும்புகிறார்கள், நம் முதுகில் அவர்கள் சவாரி செய்ய விரும்புகிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பது ஐயா ராமதாஸ் அவருடைய நிலைப்பாடு. ரைட். இந்த நிலைப்பாட்டிலிருந்து தான் அவர் என்ன செய்யறாரு, இந்த சண்டை மோதலுக்கு காரணமே இதுதான் பிரச்சனை. அப்ப இது புரியாம வழக்கிற்கு பயந்தோ, ஏன்னா மருத்துவக் கல்லூரி தொடர்பான ஒரு சிபிஐ வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. என்ன காரணமும் தெரியல, வழக்கா என்னன்னு தெரியல. நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா முரண்கள் எங்கெல்லாம் வெளிப்படுது, நான் தான் முதல்ல அதை சுட்டிக்காட்டி பேசுறேன். திருப்பி சொல்றேன், நான் தான் இது. நீங்க ஒரு விஷயத்த பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் ஒரு பேட்டி கொடுத்தேன், அதை எடுத்து போட்டிருந்தேன். அப்ப விஜய் அரசியலுக்கு வருவாரான்னு யாருமே சொல்லாத காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக களத்தில் விஜய் இருப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். ரைட். முந்தைய தினம் அடுத்த நாள் கட்சி பேர் அறிவிக்கப்படுறாரு. அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் வந்து சென்னையில தங்கி இருக்கிறாங்க. இந்த பக்கம் அர்ஜுனமூர்த்தி, இந்த பக்கம் தமிழறிவுமணியினை வைத்துக் கொண்டு ரஜினிகாந்த் அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். அடுத்த சில நிமிடங்களில் நான் சொல்கிறேன், இப்பொழுதும் நான் சொல்கிறேன், நாளை அவர் அறிவிக்க போற அறிவிப்பு என்ன தெரியுமா? அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்ல போகிறார், போரில் பங்கேற்க போவதில்லை என்பதுதான் அவருடைய ஸ்டாண்டு அப்படின்னு என் பேஸ்புக்ல போட்டப்ப கடும் விமர்சனம் இருந்துச்சு. நான் திருப்பியும் சொல்றேன், தொடர்ச்சியாக என்னுடைய பேஸ்புக்கை பாக்குறவங்க, என்னுடைய ட்விட்டரை பாக்குறவங்க, என்னுடைய வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும், மிக துல்லியமாக அரசியலை நான் கணித்து வருகிறேன். பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி ஐம்பது சீட்டை தாண்டாது, தனி பெரும் கட்சியாக வரும், ஆனால் தனித்த பெரும்பான்மை கிடைக்காது என்று சொன்னேன். அதேதான் நடந்துச்சு. திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொன்னேன், அதே தான் நடந்துச்சு. நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது திமுக வெல்லும்னு, அதே தான் நடந்துச்சு. எல்லா இடத்திலும் நம்ம சொன்னது கரெக்டா நடந்துச்சு. இந்த விவகாரத்திலும் நான் சொன்னேன், ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு முரண்பாடு, அவர் வந்து அதிமுக கூட்டணி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா வைக்கிறாரு, பாஜகவோடு இணக்கம் காட்டுவதை அவர் விரும்பவில்லை அப்படிங்கிறத ஊடக விவாதங்களையும் சொன்னேன், தமிழ் கேள்வியிலும் சொன்னேன். சோ பல நம்ம எல்லாத்தையும் மிகச்சரியாக கணிக்கிறோம். தப்பு தப்பாக சொல்லக்கூடிய பலரும் கூட அவர்கள் சரியாக சொன்னதாக கிளைம் பண்ணிக்கிறாங்க. பட் ஓகே, நம்ம அந்த அந்த அளவுக்கு அதை கிளைம் பண்ணிக்கிறதுல அது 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 ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை விட்டுருங்க. பட் ஏன் இதை சொல்றேன்னா, அப்போ நான் இதை சரியாக கணிக்கிறோம், மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இதுல இதுல பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. இதுல வந்து மக்கள் சரியான அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லிட்டு வரேன். அண்ணாமலை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது என்று எல்லோரும் சொன்ன போதிலிருந்தே நான் சொல்லிட்டு வரேன். இல்ல, அண்ணாமலையுடைய நாட்கள் எண்ணப்பட தொடங்குகின்றன, அவங்க அவங்க அது என்ன ஆரம்பிச்சிட்டாங்க நாட்களைன்னு சொன்னேன். சோ இது நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு வர்றோம். இப்பவும் நான் சொல்றேன், இந்த தேர்தலில் இந்த முடிவை ராமதாஸ் அவர்கள் எடுத்ததுக்கு காரணம், இந்த தேர்தலை அன்புமணி ராமதாஸ் அவருடைய முடிவின்படியே அவர் விட்டார்னா இந்த தேர்தலோட பாட்டாளி மக்கள் கட்சி காணாம போயிடும். இந்த வார்த்தையை இப்ப இதே வார்த்தையை நான் சொன்னேன் ஏற்கனவே, தமிழ் கேள்வியிலும் சொல்லியிருக்கேன், ஊடக விவாதத்திலையும் சொன்னேன். பாமக இந்த தேர்தலோட காலியாயிடும். அப்ப ராமதாஸ் எப்படி அதை விடுவாரு? விடவே மாட்டார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை வழக்கிற்கு அஞ்சலாம், ராமதாஸ் அவர்கள் அஞ்ச மாட்டார். அப்ப அவர் என்ன நினைக்கிறார்? தன் கட்சி எப்படியாவது திருப்பி உயிர் போட வைத்துக் கொள்ள வேண்டும், நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்று முனைகிறார், முயற்சிக்கிறார். அதனுடைய விளைவு இன்றைக்கு இவர் இவரை தலைமை பதவியில் வச்சுட்டு இருந்தா முடியாது, நீ வந்து செயல் தலைவராக போய் உட்கார்ந்துக்குங்க அப்படின்னு அந்த பதவியை அவரிடமிருந்து பறித்து நானே தலைவர்ன்ட்டார். சரி, இப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன சார் செய்வாரு? கட்சி உடையுமா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் அவர்களுக்கும் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்தப்ப கட்சியை வந்து மகன் அகிலேஷ் யாதவ் கைப்பற்றி விட்டார். முலாயம் சிங் யாதவுக்கு பெரிய ஹோல்டு இல்லை. ஆனா அந்த மாதிரியான ஒரு சூழல் இங்க வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க வராது.
இங்க வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படி கட்சியை உடைப்பதோ அல்லது தகப்பனாருக்கு போட்டியாக ஒரு இயக்கத்தை கட்டுவதோ அப்படிங்கிறத ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம். அன்புமணி அதை செய்வாரோ என்றும் நான் நம்பல. அதெல்லாம் ரொம்ப சிரமமான ஒன்று. அப்படி செய்தாலும் அது எந்த அளவுக்கு வந்து சக்சஸ் ஆகும். உத்தரப்பிரதேச வந்து வெற்றி பெற்றது போல சந்திரபாபு அவர்கள் அவருடைய மாமனாருக்கு மாமனாரோடு இதாகி வந்தார்ல தனியா, அந்த மாதிரிலாம் அப்படியெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல அன்புமணி ராமதாஸ் அவர்களால் ஒரு தனி இயக்கத்தை எல்லாம் கட்டி அப்படியே கட்டி எழுப்பினாலும் அதை எவ்வளவு தூரம் வெற்றி பெற வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அந்த முயற்சியில் அவர் இறங்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் கலை யதார்த்தம் தெரியும். ஸோ அவர் வேற வழி இல்லை. இப்ப தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற இடத்திலிருந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ பல்ல கடிச்சிட்டு அதுக்குள்ள நகர வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவார். அல்லது ஒருவேளை கோபத்துல செயல் தலைவர் பொறுப்பு மட்டும் எதுக்கு, நான் பாமகவின் கடைக்கோடி தொண்டனாக கூட இருக்கிறேன், நான் அந்த பதவியும் ரிசைன் பண்றேன் அப்படின்னு ஒருவேளை கோபத்துல ரிசைன் பண்ணிட்டு வெறும் தொண்டனாக தொடர்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட என்ன செய்யலாம், ஆஹ் நகரலாம். காலம் கனிந்த பிறகு, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், நான் ரொம்ப டீசெண்டா சொல்லி நகர்ந்துட்டேன். காலம் கனிந்த பிறகு நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினைக்கலாம். பட் எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு நகரலாம் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடும். ஆனா இப்போதைக்கு அன்புமணி ராமதாஸ் என்ன செய்ய மாட்டார், அந்த ரிஸ்கை எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். ஸோ எது எப்படி ஆகினும் தேர்தல் ஜுரம் தமிழ்நாட்டில் பற்றி கொள்ள தொடங்கிவிட்டது. இன்னும் அடுத்தடுத்த பிரேக்கிங்ஸ், அடுத்தடுத்த உங்களுக்கு வந்து டெடிங் டெடிங் தான் இனிமேல் ஒரே மியூசிக்காக தான் இருக்கும். டெடிங் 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 தான். நான் அன்னைக்கே சொன்னேன், friends be ready for breaking news அப்படின்னு போட்டேன். அடுத்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சது. ஆளுநருக்கு முதல் அடி இல்லையா, சட்டப்பேரவையில செங்கோட்டையன் எல்லாரும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க, செங்கோட்டையன் மட்டும் சட்டப்பேரவைக்குள்ள உட்கார்ந்திருந்தார். நான் இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாசுடைய பிரேக்கிங் இனி டெய்லி பிரேக்கிங்கா தான் இருக்கும். நான் தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டேன், friends be ready for breaking news அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்தடுத்த பிரேக்கிங்ஸ் இனி வந்து கொண்டே இருக்கும். எலெக்ஷன் வரைக்கும் தயாராக இருங்கள் என்பதை சொல்லி இந்த எலெக்ஷன் ஜுரம் சூடுபிடிக்க தொடங்கி விட்டது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி அந்த செய்திகளை மிக துல்லியமாக அறிந்து கொள்வதற்கு தமிழ் கேள்வியோடு இணைந்திருங்கள். தமிழ் கேள்வியினுடைய யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பக்கங்களை வந்து நீங்க வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி நீங்க வந்து பாருங்க என்று சொல்லி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.